சூப்பராட்டி இட்லி தோசைக்கு பொருத்தமான கத்தரிக்காய் மசியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு 6 கத்தரிக்காய் எடுத்துருக்கேன். 2 தக்காளி பழம், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தழை, மல்லித்தழைங்க. இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி கத்தரிக்காய் மசியல் பண்ண போகிறேன். இதுக்கு வறுத்து அரைச்சி ஒரு மசாலா பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். எல்லாத்தையும் குக்கரில் ஆட் பண்ணியாச்சு. மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் மஞ்சள் தூளும் போட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கணுங்க. தண்ணி கம்மியாக வைங்க, நம்ம மசியறதுக்கு ஈஸியாக இருக்கும். கடாயில் ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் வெந்தயங்க எல்லாம் போட்டு வறுத்து நல்லா பவுட்ரு பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பழத்துலேருந்து நம்ம தோல் எடுத்துக்கலாங்க. தோல் எடுத்துகிட்டு ஒரு மத்தை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா மையாக மசிக்கக்கூடாது, கொஞ்சம் கொத்து திட்டாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பொடிச்சு வச்ச பொடியும் போட்டாச்சு. சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு போட்டு போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டு விடணுங்க. நம்ம தோல் எடுத்த மாதிரி இருக்கும். தோல் உள்ள தண்ணியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடலாம். மல்லித்தழை போட்டு கொதிக்க வச்சு இறக்கி வச்சு உப்பு போட்டுக்கோங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், 2 வரமிளகா, கருவேப்பிலை தழைங்க எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம கத்திரிக்காய் மசாலா ஆட் பண்ணிடலாம். இட்லியும் வந்துருச்சு. இட்லிக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க கத்திரிக்காய் மசியல் கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.